கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த நாளின் தெய்வ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். அமலேக்கியர் தாவீதுடைய மனைவி, பிள்ளைகள் மற்றும் அவனோடு இருந்த யாவரையும் சிறைப்பிடித்து கொண்டு சென்றார்கள். அவர்களை மீட்கும்படி தாவீது முன்னூறு பேரோடு சென்று அமலேக்கியருடன் யுத்தம் செய்து வெற்றி பெற்றான். தன் மனைவி பிள்ளைகள் யாவரையும் விடுதலை செய்தான். கர்த்தர் அவனுக்கு ஒத்தாசை செய்ததனால் இந்த வெற்றியை பெற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வார். எல்லாவற்றிலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.